அரசு பள்ளிகள்ல நவீன தொழில்நுட்பங்களை புகுத்தி கற்றல் மேம்பாடு செய்யணும் அப்படிங்கிற அடிப்படையில 100 அரசாங்க பள்ளிகள்ல ஸ்மார்ட் கிளாஸ் கொடுத்திருக்கோம். இன்னைக்கு இருக்கிற தலைமுறை வந்து படித்து வளர்றதை விட அவங்க ரொம்ப பார்த்து வளர்றாங்க. ஏன்னா அது ஒரு விஷுவலா தான் அவங்களோட சிந்தனை வந்து இருக்கு. பள்ளிக்கூடங்களும் அந்த தலைமுறைக்கு தகுந்த மாதிரி நவீனமா இருக்கணும், கற்றல் வந்து மேம்படணும்.
நமது கரூர் பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர் சே ஜோதிமணி அவர்களின் நலத்திட்ட வழங்குதலில் எங்களது பள்ளிக்கு 2.5 லட்ச மதிப்புள்ள ஒரு ஸ்மார்ட் போர்டு எங்க ஸ்கூலுக்கு கொடுத்திருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைகளுக்கு கனவாவே இருந்ததை நனவாக மாற்றி எங்க பள்ளிக்கூடத்துக்கு இந்த ஸ்மார்ட் போர்டு கொடுத்திருக்காங்க.
ஸ்மார்ட் போர்டுங்கிறது ஒரு பெரிய சைஸ்ல இருக்கிற கம்ப்யூட்டர், ஒரு டிவியை விட 2 மடங்கு சைஸ்ல இருக்கிற ஒரு கம்ப்யூட்டர் அது. இப்ப நம்ம கொடுத்தப்புறம் நான் நிறைய பள்ளிக்கூடங்களுக்கு போய் மாணவிகளோட இன்டராக்ஷன் பண்ணிருக்கேன். அப்ப வந்து நம்ம என்ன நினைச்சோமோ அது வந்து வெற்றிகரமா அங்க செயல்படுத்தப்பட்டதை பார்க்க முடியுது. அறிவியலோ கணிதமோ அதை வந்து படிக்கிறத விட அவங்க பார்த்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இயல்பான ஒரு அலைன்மெண்ட் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். புத்தகத்துல கடினமா இருக்கிற பாடங்கள் கூட ஸ்மார்ட் கிளாஸ்ல நம்ம சொல்லி கொடுக்கிறப்ப நமக்கு ஈஸியா இருக்கு அப்படின்னு நம்ம மாணவர்கள் மாணவிகள் சொல்றாங்க நம்ம கிட்ட. அவங்களுடைய மகிழ்ச்சி இருக்குல்ல, அதை தான் நான் ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பாக்குறேன். இன்னும் வந்து ஏதாவது ஒரு நாடாளுமன்ற தொகுதியில இந்த மாதிரி 100 பள்ளிக்கூடங்கள் வந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்னால நவீனம் படுத்தப்பட்டிருக்கும் அப்படின்னா அது நிச்சயமா நம்ம கரூர் நாடாளுமன்ற தொகுதியில தாங்கிறத நான் மீண்டும் பெருமையோட உங்ககிட்ட சொல்லிக்க விரும்புறேன். அது நம்ம எல்லாருக்குமான பெருமை, தனிப்பட்ட முறையில ஒரு எனக்கான பெருமைன்னு நான் அதை நினைக்கல. நம்ம பிள்ளைகள் வந்து சாதாரண எளிய விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர்களாகவோ விவசாய கூலி வேலை செய்கிற குடும்பத்தை சேர்ந்தவர்களாகவோ இருக்கலாம். ஆனா நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு உயர்தரமான தனியார் பள்ளிக்கூடங்கள்ல கிடைக்கிற வசதிகள் நம்ம அரசாங்க பள்ளிக்கூடங்கள்லயும் கிடைக்கணும். என்ன மாதிரி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு அரசியல்ல பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு எப்பவுமே 2 வாய்ப்புகள் இருக்கு. ஒண்ணு, நம்ம அடுத்த தேர்தலுக்கு வேலை செய்யலாம், இல்லைன்னா அடுத்த தலைமுறைக்கு வேலை செய்யலாம். நான் வந்து அடுத்த தலைமுறைக்கு வேலை செய்யறதுதான் சரின்னு நான் நினைக்கிறேன்.
ஏழை எளிய குடும்பத்திற்கு ஒரு கல்விதான் எதிர்காலம். கல்விதான் அவர்கள் வரலாற்றை மாற்றி எழுகிறது. கல்விதான் அவர்களை சமூக ஒடுக்குமுறையிலிருந்து காப்பாற்றுகிறது.
இந்தியா கூட்டணியின் வேட்பாளராக காங்கிரஸ் கட்சியின் சார்பாக கை சின்னத்துல நான் போட்டியிடுறேன். மீண்டும் நீங்க எனக்கு கை சின்னத்தில் வாக்களித்து அதே ஆதரவையும் அன்பையும் நம்பிக்கையையும் தர வேண்டும் என்று அன்போடும் பணிவோடும் கேட்டுக்கொள்கிறேன்.